ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வெற்றி கழகத்திலிருந்து விலகி டிஎம்கேவில் ஜாயின் பண்ணியிருக்கிற வைஷ்ணவி அவர்கள் எதுக்காக tvkல இருந்து விலகி டிஎம்கேவில் ஜாயின் பண்ண அப்படின்றதுக்கான காரணத்தெல்லாம் ரீசன்ட் இன்டர்வியூல ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது மெயினாக சுயமரியாதையை இழந்து நிறைய இடங்கள்ல மக்கள் பணி செய்ய வேண்டி இருந்துச்சாம். அண்ட் ஆல்சோ கோவை ஆலோசனை கூட்டத்துக்கு இவங்க பாஸ் கேட்டிருக்காங்க, அது கொடுக்கலையா. அதுக்கான ரீசனா சொன்னது அந்த பொறுப்பாளர்களுக்கு மட்டும்தான் அனுமதி சீட்டு அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. பட் அந்த பொறுப்பாளர்கள் அவங்களோட ஃபேமிலியெல்லாம் கூப்பிட்டு வந்தாங்க. ஸோ அப்பதான் நம்மள வேணும்னே இவங்க புறக்கணிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுது. அது மட்டும் இல்ல, எந்த tvk ஈவெண்ட்ஸுக்குமே அழைப்பு கொடுக்கறது இல்ல, அப்படி நானே போனா கூட மதிக்கிறது இல்ல. ஸோ அதனால தான் tvkல இருந்து விலகிட்டேன். அண்ட் நான் விலகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே என்ன கட்சியில இருந்து நீக்குனதா அந்த மாவட்ட பொறுப்பாளர் சொல்றாங்க. அண்ட் என்னதான் நான் ஒரு உறுப்பினர் எந்த ஒரு பதவியில இல்லைன்னா கூட தமிழ்நாடு முழுக்க நான் tvkல இருக்கிறது தெரியும். ஸோ அதனால என்னை நீக்கும் போது அதை அபிஷியலா அறிவிச்சிருக்கலாம். அதுவும் ஜஸ்ட் ஒரு உறுப்பினரே இருந்தாலும் அவங்கள நீக்கிற உரிமை பொதுச் செயலாளர் தலைவருக்கு தான் இருக்கணும். மாவட்ட செயலாளர்களே நீக்கிற அளவுக்கு தான் tvk கட்சியோட நிர்வாகம் இருக்கு அப்படின்னு மாதிரி பேசியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ நான் tvkல இருந்து விலகி இப்போ டிஎம்கேவில் இணைஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ண tvk தொண்டர்கள் எல்லாமே திட்டுறாங்க. ஸோ நெகட்டிவிட்டியோட பீக்ல இருக்கேன். பட் இந்த நெகட்டிவிட்டி என்னோட அரசியல் வாழ்க்கையை பாதிக்கல, பட் ஆனால் கொஞ்சம் பர்சனலா பாதிச்சிருக்கு அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இவங்களை நீக்கினதுக்கு thalapathy வேற அபிஷியல் அனௌன்ஸ் பண்ணுமா, அதுக்கான ரீசனா சொல்றது இவங்களை தமிழ்நாடு ஃபுல்லா தெரியுமா. பட் இவங்க tvkல இருக்குன்ற மாதிரி வீடியோஸ் போட்டதால தான் இவங்களை தமிழ்நாடு ஃபுல்லா தெரிஞ்சுது. ஸோ மக்கள் பணி செஞ்சு இவங்க இண்டிவிஜுவலா ஒன்றும் பாப்புலர் ஆகல. ஸோ டக்கு டக்குன்னு பொறுப்பு பதவியெல்லாம் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்திருக்காங்க. அந்த மாதிரி கொடுக்கலன்னு விலகிட்டாங்க, அவ்வளவுதான் காரணம். அண்ட் tvkல இருக்கும்போது டிஎம்கேவை திட்டிட்டு இப்ப டிஎம்கே வெளியே போயிட்டு ஏன் சேர்ந்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு டிஎம்கே அப்போ அரசியல் எதிரியா இருந்தாங்க. ஸோ அப்போ அவங்கள விமர்சனம் பண்ற ஒரு இடத்துல இருந்தேன். ஸோ அதனால டிஎம்கே பண்ண சிறு சிறு தவறுகளை சுட்டி காட்டினேன் அப்படின்ற மாதிரி வேற லெவல்ல முட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்டாலின் அவர்களே கேவலமா விமர்சனம் பண்ணிலாம் போஸ்ட் போட்டிருந்தாங்க. இப்போ வந்து டிஎம்கே சிறு சிறு தவறுகள் பண்ணாங்கன்ற மாதிரி காமெடி பண்ணியிருக்காங்க. அண்டு பெண்களை மதிக்கல அதனால விலகிட்டேன்னு சொல்லிட்டு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அண்டு பொன்முடின்னு இந்த மாதிரி ஆபாச பேச்சாளர்கள் இருக்கிற கட்சியில போயிட்டு இணைஞ்சிருக்காங்க. அதுவும் ஊழல் பண்ணி அமலாக்கத்துறை கிட்ட அடி வாங்கிட்டு இருக்கும்போது போய் இணைஞ்சதுதான் இன்னும் ஹைலைட்டு. அண்டு tvk தொண்டர்கள் இப்போ தகாத வார்த்தைகளை திட்டுறாங்கன்னா அது தப்பு தான். பட் tvkல இருக்கீங்கன்னு நம்பி உங்களை பாப்புலர் ஆக்குனா நீங்க வேற கட்சிக்கு தாவுனீங்கன்னா அந்த ஒரு கடுப்புல கடுமையான விமர்சனங்கள் கண்டிப்பா tvk சார்பா வரும் தான். ஆல்ரெடி பாதி இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் புடுங்கிட்டு போயிடுச்சு. அண்ட் அட்லீஸ்ட் டிஎம்கேவிலையாவது நிரந்தரமா இருக்காங்களான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.